நான் என்ன கேக்குறேன்னா, எந்த கட்சிக்கு வந்து பொதுக்கூட்டத்துக்கு வந்து நீங்க 28 நிபந்தனைகள் வந்து போட்டிருக்கீங்க?
எதுக்கு உங்களுக்கு 22 கண்டிஷன் போடுறேன்னா, முதல்ல உங்ககிட்ட இருந்து உங்க அண்ணனை காப்பாத்த. ஏன்னா அவனே கிரீஸ் தான் தடவனான், இல்லைன்னா ஏறி அவனையும் கொன்றுவீங்க. கிரீஸ் தடவிலாம் வச்சிருந்தான் அவன், பாதுகாப்பா வச்சிருந்தான்ல. போலீஸ்காரங்க சொன்னோமா நாங்க உங்க தொண்டர்கள்கிட்ட பாதுகாத்துக்கிறதுக்கு கிரீஸ் தடவுங்கன்னு நாங்க சொன்னோமா? இல்ல. உங்க அண்ணனே வந்து கிரீஸை தடவி பவுன்சரை வச்சுக்கிறான்ல அவன் பாதுகாப்புக்கு. உங்களை பார்த்து உங்க அண்ணனே பயப்படுறான்னா கவர்மெண்ட்ல, போலீஸ்ல, பொதுமக்கள் நாங்க பயப்பட மாட்டோமா? அப்ப நீ வந்து உங்க அண்ணனுக்கு காசு இருக்குது, பவுன்சர் வச்சுக்கிறான், கிரீஸ் தடவிக்கிறான். எங்க கிட்ட காசு இல்லை. நாங்க வந்து உங்களை பார்த்து பயப்படுறோம். ஏற்கனவே அந்த கொடி கிடிலாம் உடைச்சு போட்டு போனீங்க, அந்த கவர்மெண்ட் சொத்தெல்லாம் அழிச்சிட்டு போனீங்க, ஏர்போர்ட்டை உடைச்சிட்டு போனீங்க. அப்போ உங்ககிட்ட பாதுகாக்கிறதுக்கு நாங்க அத்தனை கண்டிஷன் போட்டாதான் உண்டு.